Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட இளைய மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்தோட இரண்டாவது கல்யாணம் மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து நடைபெற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட கல்யாணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சினிமா பிரபலங்களும் மற்றும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்துட்டு மிஸ் ஆகுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் பர்சனலாக கால் பண்ணி இன்வைட்டும் பண்ணியிருக்கார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுங்க. ஸோ சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய கேப்டனுக்கு கால் பண்ணி அதாவது என்ன சொன்னார் அப்படின்னா, vijayakanth அவர்கள், நீங்கள் வந்து எங்களோட வீட்டு நிகழ்ச்சி எல்லாத்துக்குமே வந்து கலந்துக்கிட்டீங்க. பட் இந்த என்னோட சௌந்தர்யா என்னோட பொண்ணோட இரண்டாவது கல்யாணத்துக்கு உங்களால் கலந்துக்க முடியாது, எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பட் இருந்தாலும் உங்களால் வரக்கூடியாத சூழ்நிலையில தான் நீங்கள் வந்து யூஎஸ்ல வந்து மேல் சிகிச்சை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கீங்க. பட் உங்களோட ப்ரேயர்ஸும் உங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் என்னோட பொண்ணுக்கும் மருமகனுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் கேட்டுக்கிட்டாராம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கல்யாணமான அடுத்த நாள் வந்து vijayakanth அவர்கள்கிட்டேருந்து யூஎஸ்ல இருக்கக்கூடிய டெக்சாஸ்ல வந்து ஒரு மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கு, பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோயில். அங்கே வந்து ஒரு ருத்ராட்ச பிரேஸ்லெட் வந்து வச்சு ஸ்பெஷல் பூஜை எல்லாம் பண்ணி அதை வந்து யூஎஸ்லேருந்து இங்கே அனுப்பிச்சிருக்காரு. ஸோ அதை பார்த்ததும் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் ரொம்ப ஹாப்பி ஆயிருக்காரு. உடனே வந்து vijayakanth அவர்களுக்கு கால் பண்ணி thank பண்ணியிருக்காரு. ஸோ அப்போ vijayakanth அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, நம்ம குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு ரெண்டாவது ஒரு லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ அவங்களோட லைஃப் இதுக்கப்புறம் 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட மனப்பூர்வமான ப்ரேயர்ஸை வந்து நான் இதை பண்ணி, அதுவும் பிரசித்தி பெற்ற மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து இந்த ப்ரேயர்ஸ் பண்ணி அந்த ருத்ராட்ச பிரேஸ்லெட்டை அனுப்பிச்சிருக்கேன். ஸோ சௌந்தர்யா கையிலையும் மாப்பிள்ளை கையிலையும் வந்து அணிய சொல்லுங்க, கண்டிப்பாக அவங்க லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், என்னோட ஆசீர்வாதம் எப்போவுமே வந்து அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம vijayakanth அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ என்னதான் உடம்பு சரியில்லாமல் அங்கே இருந்தாலும் ரெண்டு பேர், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களும் vijayakanth அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு, அந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியான ஒரு விஷயம், அங்கே இருந்து அவ்வளோ ஒரு எஃபெக்ட் எடுத்து உடம்பு சரியில்லாமல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாலும் அங்கே இருக்கிற கோயிலுக்கு போய் ருத்ராட்சியை வச்சு ஒரு 2-3 மணி நேரம் ப்ரே பண்ணி அதுக்கப்புறம் அங்கேருந்து அந்த பிரேஸ்லெட், அந்த ருத்ராட்ச பிரேஸ்லெட் கரெக்டாக வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் வீடுக்கு வந்து சேர்ந்துருச்சா அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ வந்து கால் பண்ணி கேட்டது வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.